ஆத்துக்கு நடுவில் இருக்கிற பாறையை அம்மனா வழிபடுற கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நாங்கள் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த கோயிலோட வரலாறு என்னன்னா, முன்னொரு காலத்தில் நவாப் இந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க பெண்களை ரொம்ப அடிமையாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. இதனால மக்கள் எல்லாரும் அம்மனை வேண்டியிருக்காங்க. அம்மனும் சக்தியோட வடிவமா சென்னம்மாள்ன்ற பேர்ல ஒரு வீட்டில் குழந்தையா பிறந்து வளர்ந்துருக்காங்க. சென்னம்மாக்கு பத்து வயசு இருக்கும்போது நவாப் ஒரு தடவை அவங்கள பார்த்துட்டு அவங்கள கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் chennamma வெள்ளிக்கிழமை காலையில தென்பெண்ணை ஆற்று எல்லை பகுதிக்கு வர சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அவர் தம் படைகளோட எல்லையை நோக்கி வரும்பொழுது அங்க sakthi வடிவமா இருந்த chennamma சப்த கன்னிகளின் உதவியோட ஆத்துல இருந்த பாறைகளை வெடிக்க வச்சு படைகளையும் அழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நவாப்போட படை மொத்தமும் அழிஞ்சிடுது. இதனாலதான் அந்த ஆத்துல இன்னும் பெரிய பெரிய கற்கள் சிதறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அங்க இருந்த வெள்ளையப்ப சித்தர் நவாப்புக்கு ஞானோதயம் கொடுத்ததா சொல்லப்படுது. ஸ்ரீ சென்னம்மாவை முறையா வணங்கினா நினைச்ச காரியம் நிறைவேறும் அப்படின்றதுனால வெளியூர்ல இருந்தும் வெளி மாநிலத்திலிருந்து கூட மக்கள் இங்க வந்து வழிபடுறாங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னா thiruvannamalai மாவட்டத்துல செங்கம் பக்கத்துல இருக்க neepathurai அப்படின்ற இடத்துல இருக்கு. இந்த கோயிலை பத்தி இப்பதான் தெரியும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இல்ல முன்னாடியே இந்த கோயிலை பத்தி தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.